Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
நம்மள பல பேர் இப்போ கூகுள் பே மாதிரி யூபிஐ செயலிகளை பயன்படுத்திட்டு இருக்கோம். இவ்ளோ காலம் இந்த செயலிகளை நம்ம பயன்படுத்துறதுக்கு எந்த கட்டணமும் இல்லாம பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு நிலை இருந்தது. ஆனா இப்போ அந்த நிலை மெல்ல மாற தொடங்கி இருக்கு. கூகுள் பே நிறுவனம் அதற்கு இப்போ ப்ராசஸிங் கட்டணத்தை வசூலிக்க தொடங்கி இருக்கு. இந்த காலத்துல நீங்க பர்ஸ் இல்லாம கூட வெளியே போலாம். ஆனா செல்போன் இல்லாம வெளியே போகவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையான A to Z வரைக்கும் எல்லாமே செல்போன்ல இருக்கு. அதுல முக்கியமானது யூபிஐ. இந்த யூபிஐ வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் கேஷ் தான் தரணும். கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டு இருந்தாலும் அதோட பயன்பாடுகள் ரொம்பவே குறைவா தான் இருக்கும். சின்ன சின்ன கடைகள்ல கேஷ் தான் வாங்குறாங்க. ஆனா யூபிஐ வந்ததுக்கு அப்புறமா நிலைமை மொத்தமா மாறிடுச்சு. யூபிஐ பயன்பாட்டுக்கு கட்டணம் இல்லை அப்படிங்கறதால சின்ன சின்ன கடைகள்ல கூட யூபிஐ மூலமா நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். இதன் காரணமா யூபிஐ பயன்பாடு கொஞ்ச காலத்துல மின்னல் வேகத்துல அதிகமாயிடுச்சு. யூபிஐ நிறுவனங்களும் மெல்ல தங்களோட சேவைகள் மற்றும் மொபைல் ரீசார்ஜ் பண்றதுக்கு இதை விரிவுபடுத்திக்கிட்டாங்க. Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் OTT பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.